வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் bjp சங்கப்பரிவார் கும்பல், அதோட திரியிற லெட்டர் பேடு கட்சிகள், இவங்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு அரசியல் இருக்குங்க. நாம புள்ளி விவரமா அர்த்தத்தோட கேள்வி கேட்டோம்னா அவங்க ஒரு புள்ளி விவரத்தை தூக்கிட்டு வந்து பதில் சொல்றதுக்கு பதிலா கண்டா மாதிரி பேசுறது, செருப்பை கழட்டி எறிகிறது, கண்ட மாதிரி பேசுறது, அடிக்க வர்றது, மேடையை முற்றுகையிறது, போலீஸை வச்சு மைக்க அமர்த்துறது, இந்த கேடுகட்ட வேலையெல்லாம் அந்த கும்பல் செய்யும். அப்படி நேத்து ஒரு சம்பவத்துல மதிவதனியை அடிக்கிறதுக்கு அர்ஜுன் சம்பத்து மேடையிலே ஓட, அந்த பொண்ணு திருப்பி கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்து அடிச்சு துவைச்சு காய போட்டு மடிச்சு ஓரமா தூக்கி போட்டுருச்சு. இந்த அசிங்கம் இந்த அர்ஜுன் சம்பத்துக்கு தேவையா? இல்ல அர்ஜுன் சம்பத்துக்கு இது என்ன முதல் முறையா? அர்ஜுன் சம்பத்துடைய பொழப்பே போற வாரத்தெல்லாம் புடனேடி வாங்குறதாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அம்பேத்கருடைய மணிமண்டபத்துல மாலை போட வருது இந்த பீஸு. அம்பேத்கரை அசிங்கப்படுத்துறதே இந்த பீஸு தான். போய் உட்கார்ந்து பார்ப்பனர்கள் கால் கழுவி குடிச்சுக்கிட்டு அதுல கஞ்சி குடிக்கிற ஒரு ஒரு தண்ட கருமாந்திர பீஸ் தான் இது. இது போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்க போய் அலப்பறை காட்டுது. அங்க ஆல்ரெடி தீப தாப்பே தீக்கா, தீவிகா, விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் இருக்கிறாங்க. அங்க போய் நின்று அலப்பறை கொடுக்க அந்த அலப்பறையை தாங்க முடியுமோ பொல்லேர்னு போட்டு வேட்டியை தாங்க உருவலை அடிச்சு கிரவுண்டை தாண்டி கேட்டு வரைக்கும் போய் விட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு நாகரிகமா இவங்க அந்த கும்பலை மிரட்டி அனுப்பி விட்டாங்க. வேட்டியை உருவாது கூட நாகரிகம் தான். ஏன்னா இவனை மாதிரி ஆளுகளுக்கு அதெல்லாம் அதிகப்படியான நாகரிகத்தை காமிச்சது அன்னைக்கு. அடுத்த முறை போய் கோர்ட்ல போய் ஒரு ரிட்டை போட்டு நாம் போய் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த காவி துண்டு எடுத்துட்டு போறது, காவி மாலை தூக்கிட்டு போறது, இந்த வேலைலாம் விட்டுறணும், ஒரு மூணு பேரோட போய் ஒழுங்கா போய் அஞ்சலி செலுத்திட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை சொன்ன பிறகு நாலு பேரோட வந்து வம்பிழுத்து பதிச்சு நம்ம ஆளுங்க மிரட்டி ஓடி போயிருந்துட்டாங்க. அம்பேத்கர் மணிமண்டபத்துல இந்த அர்ஜுன் சொம்பா அடிச்சு ஓட விட்டதே அங்க இருந்த முற்போக்கு இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் தான். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த காவி கும்பலுடைய பொழப்பே இதுதான். நீங்க தொலைக்காட்சி விவாதங்கள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல குண்டங்குறுக்கா பேசுறது, சத்தமா பேசுறது, பொய்ய சொல்றது, இந்த வேலையை நல்லா பாக்குங்க. நீங்க சன் டிவியில ஒரு முறை நான் பேசும்போது இதே காவி கும்பல் ஐயப்பனுடைய பிரச்சனை ஓடிட்டு இருந்த காலகட்டத்துல காவி கும்பல் வந்து போராடுறவெல்லாம் பஜாரின்னு சொல்லுச்சு.
மேல தவறு.
போராடுகிறவர்களை பஜாரின்னு சொல்ல முடியும் உங்களால?
உங்களோட பதில நீங்க மட்டும் சொல்லலாம். sundaravalli இருங்க இருங்க.
போராடுறவங்களை சொல்லுங்க. உங்களை மாதிரி ஆள் சொன்னீங்க போதுமா?
பாத்தீங்கல்ல, போராடுறவங்க எல்லாம் பஜாரிகள்னு சொன்ன கும்பல் தான் இந்த கும்பல். அதே சன் டிவி விவாதத்துல தோழர் திருமுருகன் காந்திய டேனியல் காந்தி என்று சொன்ன கும்பலும் இதுதான். இதே மாலை முரசு டிவியில தான் என்கிட்ட வந்து இதே அர்ஜுன் சம்பத்து கூட இருந்து களவாணித்தனம் பண்ண ஒரு பீஸு ஓவரா பேசி அறுத்து போட்டுருவேன்னு சொன்னதும் இங்கதான், மாலை முரசு டிவியில தான். அதுக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல தோழர் ஜோதிமணி அவர்களை ரொம்ப கேவலமா பேசி இழிவான பெண், கேவலமான பெண் அப்படின்னு சொன்னது யாருடானா இதே bjp ல இருக்கிற, அதுவும் செயலாளரா இருக்கக்கூடிய கருநாகராஜன். இவங்கெல்லாம் எப்பவுமே பெண்களை இழிவாக பார்ப்பது, பெண்களை கேவலப்படுத்துறது, பெண்கள் அறிவு சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களை எதிர்கொள்ள முடியாம அவங்களுடைய கேரக்டரை பத்தி பேசுவது, அவங்களை இழிவுபடுத்துவது, இதெல்லாம் ரொம்ப நல்லா வரும் இந்த கும்பலுக்கு. இந்த கும்பல் தான் பேசுது. இன்னைக்கு வந்து மதிவதனிட்டு நிக்குது. இது பரவாயில்லைங்க, இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு. தொடர்ந்து மேடைகள்ல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. போன வாரம் தென்காசியில நர்மதா என்கிற திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர் பேசுறாங்க. பேசுனா நான் ஒரு மேடையை போட்டு பேசுனேன்னா நீ உனக்கு எதிர்கருத்து இருந்தா நீ ஒரு மேடையை போட்டு பேசு, அதுதானே நாகரிகம், அதுதானே பண்பாடு, அதுதானே கலாச்சாரம். ஆனா இந்த கும்பல் உடனே மேடை கிட்ட வந்து அவ்வளவு அலப்பறை பண்ணிருக்குங்க. அந்த தோழர் வச்சு செஞ்சுட்டாங்க. ஒரு அஞ்சு கேள்வி எழுதிட்டு வருவானுங்க. நாமெல்லாம் தமிழர்கள்னுவான், நாமெல்லாம் இந்துக்கள்னுவான், இவன் பூரா இப்படிதான் பண்ணுவான்னு அடிச்சு வெளுக்கிறாங்க. அதுலயும் சொன்னாங்க, திராவிடர்கள் என்றால் தமிழ் மேல் பற்று வைத்து வச்சிருப்பாங்க இல்லைங்க, கொஞ்சம் சூடு சொரணை இருக்கிறவங்கன்னு சொன்னதுல கதறிட்டானுங்க இந்த பீசுங்க. மேடைக்கு ஓடி வரானுங்க, அப்படின்றானுங்க இப்படின்றானுங்க. பாருங்களேன்,
அதற்கும் கருப்பும் சிவப்பும் கலந்த கொடியை தூக்குவதற்கு ஒரு தைரியம் வேணும். இங்கே எக்கச்சக்கமாக தன்னோட நோட்டு புத்தகத்துல வெறும் அஞ்சே அஞ்சு கேள்வியை மட்டும் தூக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் வருவாங்க. அதுல முதல் கேள்வி என்ன தெரியுமா? என்னங்க திராவிடர் திராவிடர்னு பேசுறீங்க, நாமெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லுவார்கள். பேராசிரியர் அவர்கள் தான் அழகாக சொல்லுவார், தமிழர்கள் என்றால் மொழிப்பற்று உடையவர்கள், திராவிடர்கள் என்றால் மொழிப்பற்றோடு கொஞ்சம் சுரணையும் உடையவர்கள் என்று சொன்னார். சுரணையுடைய தமிழர்கள் அத்தனை பேரும் திராவிடர்கள்.
பாத்தீங்கல்ல, இந்த அயோக்கியத்தனம் பண்றது மாத்திரம் இல்லைங்க, இங்க இது மாதிரி பல மேடைகள் நடந்திருக்கு. சிஏஏ போராட்டம் நடக்கும் போதெல்லாம் கொடைக்கானல்ல பேச விடாம ஆக்குச்சுங்க இந்த சங்கிங்க. அதுலயும் குறிப்பா திண்டுக்கல் சீனிவாசன் கூடயே நின்னுகிட்டு நான் பேச விடாம பாத்துக்கிட்டாரு. கம்பத்துல தடையை மீறி நான் பேசி எனக்கு வழக்கு உண்டு. அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்குள்ள மூணு நாள் முற்றுகை போராட்டம் நடத்துறான் ஆர் எஸ் எஸ் காரன், நான் வரக்கூடாதுன்னு. உனக்கு ஏன் பயம்? நீ யோகியனா இருந்தா, உன் அரசியல் நேர்மையானதா இருந்தா, நீ நியாயமா மக்களுக்கானவனா இருந்தா உனக்கு ஏன் பயம் நான் கேக்குறேன். நேர்மையா மக்கள்கிட்ட நின்னு பேசி உன் சித்தாந்தத்தை வள. எங்களை பார்த்து ஏன் பயப்படுற? கருத்தியெல்லாம் உனக்கு கொடசல் கொடுக்குற ஆளுங்க நாங்க அப்படின்னு. கடைசி நேரத்துல கடைசியா ஏதோ ஒரு ரகசிய கூட்டத்துக்கு போற மாதிரி பட்டுன்னு மேடை ஏத்தி அடுத்த அஞ்சாவது நிமிஷம் நான் பேசி முடிச்சுட்டு இறங்குறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? மேடைகளிலே கருத்து பிரச்சாரம் நடந்துவிடக் கூடாது என்றதுல இந்த காவி கும்பல் பயங்கரமான வேலை பாக்குறாங்க. புத்தக கண்காட்சி, திருப்பூர் புத்தக கண்காட்சி, ராமநாதபுரம் புத்தக கண்காட்சி போன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடிங்க அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிச்சு இந்த காவி கும்பல். இங்க கோவை புத்தக கண்காட்சியில தோழர் இவங்க ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க பேசும்போது கலாட்டா பண்ணியிருக்கிறானுங்க. இங்க பாத்தீங்கன்னா நந்தலாலா தோழர் பேசும்போது, மதுக்கூர் தோழர் பேசும்போது, தோழர் ராஜீவ்காந்தி பேசும்போது, கடைசியா நான் பேசும்போது நான் பேசும்போது கலெக்டர் ஆபீஸ் முற்றுகையிடுகிறாங்க. நான் பேச போற அன்னைக்கு கலெக்டர் என்கிட்ட காலில் பேசுறாரு, மா இங்க ஒரு பிரச்சனை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, நீங்க கவனமா பேசுங்கன்னு அவரு நான் என்ன பேசணும்னு சொல்லி கொடுக்குறாரு. எவ்வளவு அராஜகம்னு பாருங்க. பேரு நம்ம ஆட்சி, நம்ம கூட்டணி ஆட்சி நடக்குது. ஆனா இந்த சங்கி பயல்கள் எவ்வளவு தைரியமா மேடைக்கு பக்கத்துல வந்து உக்காந்துக்கிட்டு அவ்வளவு எகத்தாளம். அப்புறம் என்ன, ஒரு மணி நேரம் உட்கார வச்சு சங்கிகளை செஞ்சு சங்கில மிதிச்சு அவனே ஆமா அக்கா சொல்றது கரெக்டு தானேன்ற அளவுக்கு அழுக்கி அனுப்புனேன்னு வச்சுக்கோங்க. அது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கலாங்க. ஆனா மேடைகள்ல நான் பேசக்கூடாதுன்னு என்னை தடுக்கிறதுக்கு இவங்க யாரு? இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறோம், கல்லூரிகள்ல போய் பேசுறோம், அங்க போய் அரசியல பேசிட்டு இருக்கோம். படிங்க, எல்லாரும் படிங்க. நம்ம படிப்பு தான் நமக்கு சொத்து. நம்ம பொருளாதாரமா தன்னிறைவு இருந்தாதான் விடுதலை கிடைக்கும். பெண்களுக்கு மொத்தமா கல்வியும் பொருளாதார தன்னிறைவும் தான் இண்டிபெண்டா வாழ உதவும் தான் நம்ம பேசுறோம். அங்க போய் உட்காந்துட்டு இவனுங்களை போல உருட்டிக்கிட்டு இருக்க முடியாது. மோடி என்ன செய்தார் தெரியுமா அப்பெல்லாம் நம்ம பேசுறதே கிடையாது. எங்க போனாலும் நேர்மையாக நாம் பண்பாட்டோடு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்கன்றத புரிய வச்சுட்டு வரோம் நாங்க. இவனுங்க கதறானுங்க. அப்ப எந்த இடத்துல பேசினாலும் இவங்களுக்கு இடிக்குதுன்னா நாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒண்ணு. இன்னொரு பக்கம் கூட நடந்துச்சுங்க. போலீஸ்காரங்க யாரு? நான் கேக்குறேன், போலீஸ்காரங்க யாரு? இதே நர்மதா தோழர் பேசிட்டு இருக்கும் போது அந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒருத்தன் அடிக்க வர்றான், ஒருத்தன் கலாட்ட கலாட்டா பண்றானா, அவனை தூக்கிட்டு போய் வெளியே போறதான போலீஸோடைய வேலை. ஆனா போலீஸ் என்ன பண்ணுது? அந்த கும்பலோட சேர்ந்துகிட்டு நீங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க. என்ன முடிச்சிருங்க? யார் அதை சொல்றது? காவல்துறை சங்கிக அதை உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, நீங்க முடிச்சிருங்க. போய் இதை ஆஃப் பண்றான், மைக் ஆஃப் பண்றான். யார் கொடுத்தது இவ்வளவு தைரியம் போலீஸ்க்கு? இதே போலீஸ் திருப்பூர்ல நம்ம தோழர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போது கோட்சே தான் காந்தியை கொன்றார்ன்றாங்க. இதான வரலாறு. காந்தியை கொன்றது கோட்சே என்கிற ஆர் எஸ் எஸ் காரன் தானே. இந்த வரலாற உடனே நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் நீங்க பேசாதீங்கன்றான் போலீஸ்காரன் வந்து. நான் கேட்கிறேன், இதான வரலாறு, இதை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சங்கி போலீஸ்க்கு யார் உரிமை கொடுத்தது? சட்டையை கழட்டி தூக்கி எறிய வேண்டாம் அரசு. அதேதான் நேத்து நடந்திருக்கு. இடையில பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் காரன் பர்மிஷன் வாங்காம கூட்டம் நடத்துறான். அதை போய் ஒரு போலீஸ் கேட்டா நெஞ்சில கைய வச்சு தள்ளுறான். அது மேல நடவடிக்கை இல்ல. அதாவது போன ஆட்சின்னு கூட வச்சுக்கலாங்க. இது யாருடைய ஆட்சி? நம்ம கூட்டணி ஆட்சி இல்லையா? காவல்துறையில இருக்கிற சங்கிகளை எல்லாம் களை எடுக்க வேண்டாமா? எப்படி சித்தராமையா ஆட்சிக்கு வந்த உடனே காவி காவலர்களை எல்லாம் களை எடுத்தாரோ அதை போல ஒரு பெரிய வேலையா இதை செஞ்சு முடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இந்த காவல்துறையில இருக்கிற சங்கிங்க சங்கிகளோட சேர்ந்துகிட்டு எல்லா யோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்போ அர்ஜுன் சம்பத் மேட்டருக்கு வருவோம். இந்த அர்ஜுன் சம்பத் இங்க மாலை முரசு டிவியில ஒரு விவாத அரங்கம் பொதுமக்கள் முன்னாடி நடக்குது. அது சர்பீட்டி தியாகராஜர் ஹால்ல நடக்குது சென்னையில. நீ எதுக்கு வந்த, உனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அதை நீ பேசு. இல்ல எழுத்து பேசுனவங்கள்ட்ட ஏதாவது கருத்து இருக்குன்னா அதை நீ ஓ டேர்ன் வரும்போது பேச, அதுதான் நாகரிகம். ஆனா அந்த நாகரிகம் தான் இந்த பயல்களுக்கு வராது இல்ல. அப்ப என்ன பண்ணிருக்கிறாரு, பாப்பா போய் பேசுறார், mathivathani பேசுறா. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னால ரொம்ப தெளிவாவே கேக்குறாங்க. எங்க ஓபிசின்ற பிசின்ற அப்புறம் எஸ்சி எஸ்டின்ற இவங்களுடைய நலம்லாம் பேசுற, இவர்களுடைய நலத்துக்காக நீ என்ன செஞ்சேன்னு கேள்வி. ரொம்ப நேர்மையான கேள்விங்க.
இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா உயர் பதவிகளிலும் பார்ப்பனர்கள் தான் அறுபது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க. அதுவும் பேங்க், அரசுடைமையாக்கப்பட்ட நாட்டுடைமையாக்கப்பட்ட பேங்க், அதுல மூணு பேர் கூட இல்ல. முடிவெடுக்க வேண்டிய இடத்துல ஓபிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இல்ல. எண்பது சதவீதம் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல மூணு பேர் கூட இல்லைன்னா நம்ம என்ன கிழிச்சிருக்கோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கலெக்டரா, ஐபிஎஸ்ஆ, ஐயா இதுல நீதிமன்றங்கள்ல, சுப்ரீம் கோர்ட்டுகள்ல, வழக்கறிஞர்கள்ல, பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களாக எத்தனை பேர் இருக்கோம்? வெளியுறவுத்துறை செயலர்களாக எத்தனை பேர் இருக்கோம்? இல்லைங்க, நம்ம ஆளுங்க யாருமே இல்ல. பிற்படுத்தப்பட்டவர்களோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களோ பட்டியலின மக்களோ பழங்குடிகளோ யாரும் இல்ல. அப்ப இதை கேட்க தானே செய்யும் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு கேட்டா இல்லை நாங்க இத்தனை வச்சிருக்கோம்னு சொல்லு, வழக்கம் போல முர்மு அம்மாவை காமிச்சு உருட்டு. ஆனா அதை செய்யறதுக்கு பதிலா எந்திரிச்சு ஓடி வராப்புல அடிக்க. எந்திரிச்சு, உன் வயசு என்ன, எழுபது பிளஸ், நீ எல்லாம் தாத்தம்பாட்ட வயசு அந்த பொண்ணுக்கு. ம், எங்களுக்கே அப்பே ஆத்தா வயசு உனக்கு, இந்த பொண்ணுக்கு தாத்தம்பாட்ட வயசு, நீ எந்திரிச்சு ஓடுற. இதுதான் உங்க நாகரிகமா, அரசியல் நாகரிகமா நான் கேக்குறேன். அப்படியே தூக்கிட்டு ஓடுறாருங்க, அப்படியே வேட்டியை மறிக்கிற துண்டு எடுக்கிறாரு, உதறாரு. அதுக்கப்புறம் கூட்டத்துல இருந்த ஏதோ ஒரு சல்லி எருமை, காவி புடலங்கா, காவி பண்ணாட, நான் ரொம்ப டீசெண்டா திட்டுன்றக்கா தேர்ந்தெடுத்து திட்டுறேன், செருப்பை கழட்டி எரியுது, செருப்பை கழட்டி காட்டுது. என்னங்கடா உங்களுக்கெல்லாம் இவ்வளவு ஆட முடிஞ்சிருந்துச்சுன்னா இங்க எங்களுக்கு ஸ்ட்ராங்கான தலை இருக்கிற இடத்துல நாங்க திரும்பி அடிக்கணும்னு நினைச்சா அர்ஜுன் சம்பத்து வாசலை தாண்டி வெளியே வர முடியுமா? நாங்க அறிவு சார்ந்தவர்களா இருக்கிறனாலதான் நீங்க எங்களை வந்து பாருன்ற. நாங்க கருத்தியலா இருக்கிறோம், கருத்தியலா நாங்க கொள்கையோடு இருக்கிறோம், கருத்தியலாக நாங்கள் முன்வைக்கிறோம் எங்களுடைய கொள்கைகளை. அது ஒன்னால தாங்க முடியல. அதை தாங்க முடியாம எங்களை ஆன்டி இண்டியன்னு, பஜாரின்னு, விபச்சாரின்னு என்னென்னமோ சொன்ன. நொட்டாங்கையில தட்டிட்டு வாடா பாக்கலாம் அரசியலான்னு நிக்கிறோம் நாங்க. எங்க தங்கச்சி மார்க வந்தா ஏறி அடிக்கிறது. அதுங்க என்ன பார்த்தா ஒரு பயந்தாங்கோழி மாதிரி தெரியுதா? ஓ, நம்ம உங்களுக்கு அப்பனுக்கே அப்பங்க எங்க தாத்தன் பாட்டைங்க பெரியாரு, அம்பேத்கர், சிங்காரவேலர், அந்த பரம்பரையில வந்தவங்கடா நாங்க, அறிவு பரம்பரையில வந்தவங்க. அடிச்சு ஓட விடுறதுக்கு எங்க கையில அறிவாயுதம் இருக்கு. உன்ன மாதிரி அறவேக்காடுகள்லாம் இதை பேசலாமா, அதை செய்யலாமா? இந்த தக்குரிய மேடை ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்னமும் இந்த ஊடகங்கள். ஏன்னா இந்த ஊடகத்தை பார்த்து கேக்குறேங்க, தொடர்ந்து இந்த ஊடகங்கள் இன்னொரு அரசியலும் செய்யுது. இன்னைக்கு mathivathani பேசுகிற மேடையில நான் பேச மாட்டோம் அப்படின்னு இந்து மக்கள் கட்சி அறிக்கை வெளியிட்டு இருக்கு. mathivathani பேசுறா பேசுற மேடைக்கு நாங்க வரமாட்டோம்னு. இது சுந்தரவல்லிக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. சுந்தரவள்ளி பேசுகிற மேடைக்கு நாங்க வரமாட்டோம்னா, அப்புறம் சுந்தரவள்ளி விவாதத்துல பங்கெடுத்தா நாங்க வரமாட்டோம்னு. அதுல நாரவாய் நாராயணன்லாம் எப்போ பார்த்தாலும் போன் எடுத்தா சுந்தரவள்ளி வருதா அப்ப நாங்க வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. சன் டிவியா தோழர் நான் இப்படி சொல்றாங்க தோழர், இன்னொரு இதுல சந்திப்போன்னுவான். ஆனா எனக்கு தெரிஞ்சு நியாயமா இருந்தது ஜெயா டிவிங்க. நான் உண்மையா உள்ள இருந்து சொல்றேன், ஜெயா டிவியில தான் சார் நீங்க வர முடியலாம் பிரச்சனை இல்லைங்க சார், இன்னொரு இதுல சந்திப்போம் அப்படின்னு அவனை கழட்டி விட்டு நம்மளை திரும்ப கூப்பிட்டு பேச வச்சாங்க. அந்த நேர்மை இங்க இருக்கிற நம்ம கூட்டணி ஊடகங்கள் சொல்லக்கூடிய அரசியல் சார்ந்த ஊடகங்கள்ட்ட இல்ல. இது நாளைக்கு மதிவதனைக்கும் நடக்கும். இன்னைக்கு பயந்துட்டா வரலன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இது ஒரு வகையான டாக்டிஸ்.
இந்த டாக்டிவை பயன்படுத்தி உள்ள வந்து நம்மள பொதுத்தளத்துக்குள்ள இயங்க விடாம ஒடுக்கிறதுக்கான வேலைகளை இந்த கும்பல் பார்க்கும். இதை சத்தியம் தொலைக்காட்சியில வெறும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷம் இருக்கும், நம்ம மனு தர்மம் ஓடிக்கிட்டு இருந்த போது விவாதத்துக்கு என்னை அழைச்சிருக்கிறாங்க, நான் போறேன்னு வச்சிருக்கிறேன். அஸ்வத்தாமன் ஒரு லாயரு bjp, அவன் ஏன் சுந்தரவள்ளி வர்றாங்களா, நான் மேலிடத்துல கேட்கணும்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுனாங்க. இந்த அரவிந்தாக்ஷன் இருக்காரு கேளுங்க. இந்த கும்பல் என்ன பண்றதுன்னா, இந்த கும்பலுடைய வேலை என்னன்னா மறைமுகமா நம்மள பொதுத்தளத்துக்குள்ள இயங்க விடாம செய்யறது. அதையும் நம்ம கவனமா கையாளணும் தோழர்களே. இந்த கும்பலுக்கு அரசியலா நம்ம எதிர்கொள்ள முடியலன்னா மிரட்டுவது, உருட்டுவது எல்லா வேலையும் செய்ய தயாரா இருக்குங்க. நாம ஒரு பெரும்படையை திரட்டி இந்த கும்பலை பேசவே விடாம ஓடணும். ஜனநாயகம்லாம் இந்த கும்பலுக்கு செல்லாதுங்க. இவங்க மொழியில பேசினா மட்டும்தான் இவனுக்கு புரியும்னா அந்த மொழி தான் இனி நம்ம கையில எடுக்க வேண்டியது. அந்த ப்ராசஸ் தான் நம்ம கையில எடுக்க வேண்டியது. அரசுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த காவி போலீஸ் உட்காந்துக்கிட்டு காவிகளுக்கு உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை கண்டுபிடிச்சு அதை அவங்களெல்லாம் களை எடுத்து ஓரமா கூப்புல உட்கார வைக்கலன்னா திராவிட அரசியலை இங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு ஒரு சங்கி கூட்டம் தயாரா இருக்கு. இது நாம புரிஞ்சுக்க வேண்டிய இடம்.